Good morning viewers, நான் சம்பத்குமார், ஸ்ரீ பவானி கார்ஸ் பேசுகிறேங்க. பவானி கார்ஸ் எங்கே இருக்கு தெரியுது, ராணிப்பேட்டை மாவட்டங்க. இன்றைக்கி நம்ம எந்த வண்டியோட வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இது வந்து ஹுண்டாய் அக்சென்ட் ரெண்டு ஓனர் வண்டிங்க. டூ தௌசண்ட் ஃபோர்டீன் மாடல், எண்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி. டயர் நாலு டயரும் புது டயருங்க. வண்டி ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது வண்டி, பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. அவர் சரத் வந்துட்டு நம்மகிட்ட ஏற்கனவே வந்திருக்காரு. இப்போ வீடியோ பார்த்துட்டு இந்த வண்டி பார்த்த உடனே அவருக்கு இந்த வண்டி பிடிச்சிருச்சு. இந்த மாதிரி நாளைக்கு வந்துட்டு என்னோட ஃபாதர் மதர்லாம் கூட்டி வரேன்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி கூப்பிட்டு வந்திருக்காருங்க. பார்த்துட்டு பேசி இப்போ வந்து அது வந்து அமௌண்ட் வந்துட்டு ஃபைனலைஸ் பண்ணியிருக்காங்க. வண்டி வந்து இன்றைக்கி எடுத்துக்கிறாங்க. அவர் வந்து அமௌண்ட் வந்துட்டு டேரெக்டாக வந்து கஸ்டமருக்கே வந்துட்டு அவரோட அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்குறாருங்க. டிரான்ஸ்பரண்ட்டாக பிஸ்னஸ் பண்ணுறோம், நீங்களும் வாங்க, டிரான்ஸ்பரண்ட்டாக பண்ணி தரலாங்க. அவர் என்ன சொல்ல அவர்கிட்ட கேட்போங்க. என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்கள்.
சார், ஆல்ரெடி நான் வந்து உங்ககிட்ட வந்து ஃபியட் லீனியா அதே மாதிரி வீடியோவில் வந்து பார்த்துட்டு வந்து போயிருந்தேன். அது பிடிச்சிருந்தது. அது என்னோட ரேஞ்சில் இல்லாதனால அமௌண்ட் கொஞ்சம் ஐயா இருந்தாலும் எடுக்க முடியல. நான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன், ரொம்ப வருத்தப்பட்டேன். ஆனால் அப்போ அவரோட பேச்சு, அணுகுமுறை எல்லாமே எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனு. ஒரு வீட்டாளங்கிட்ட அணுகுமுறை, ஒரு ரிலேஷன் கிட்ட அணுகுமுறை மாதிரி அவருடைய அணுகுமுறை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மறுபடியும் இங்கே வந்து எடுக்கலாம்னு ஒரு ஐடியா இருந்தது. கேப் நான் ரொம்ப விட்டுட்டேன், வர முடியல. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து பார்க்கும்போது வீடியோ பார்த்துருந்தேன். இது மாதிரி எக்ஸென்ட் வந்து வீடியோவில் பார்த்துட்டு எனக்கு பிடிச்சிருந்தது. சரி, உடனே வந்து எடுக்கலாம்னு வரும்போது சார் வந்து அதேமாதிரி ஃபர்ஸ்ட்டில் எப்படி இருந்தாலும் அதேமாதிரி எந்த மாற்றமும் இல்லை, அதேமாதிரி சாட்டிஸ்ஃபேக்ஷனு, அதேமாதிரி வந்து பேசினேன். அதேமாதிரி வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அதை எடுத்து கொடுத்துருக்காரு. அதேமாதிரி ரேட்டை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பைசா எதுவும் என்கிட்ட கொடுக்காதீங்க, எது வந்தாலும் கஸ்டமர் ரேட்டே கொடுத்துங்கன்னு சொன்னார். கஸ்டமர் ரேட்டு டேரெக்டாக பெய்ட் பண்ணிட்டேன். இவர் எந்த பைசாவும் கையை நீட்டி வாங்கலை, எதுவுமே பைசா வேணான்ட்டார். டேரெக்டாக கஸ்டமர் ரேட்டே பார்த்தோம், கஸ்டமர் ரேட்டே கொடுத்துட்டோம். எல்லாமே சாட்டிஸ்ஃபேக்ஷன். அப்பா அம்மா எல்லாருமே வந்து பார்த்தாங்க, எல்லாருக்குமே அவர் மேலே சாட்டிஸ்ஃபேக்ஷன், எந்த பிரச்சனையுமே இல்லை. ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் எதிர்பார்த்த ரேட்டு வந்து விட ஒரு இது அதுவாக இருந்தாலும், ஆனால் பொருள் வந்து அந்த ரேட்டுக்கான பொருளாக இருக்குது. நான் ஒரு கம்மி பட்ஜெட் எடுக்கலாம்னு வந்தேன், ஆனால் அதோட அதிகமாக கொடுத்து எடுத்தாலும் நல்ல பொருள் எடுத்துகிட்டு போகிறேன்னு ஒரு திருப்தி இருக்குது எனக்கு. அதனால ரேட் வைஸு, அந்த காரை முடிச்சு கொடுத்த வயசு எதுவுமே எனக்கு ப்ராப்ளம் இல்லை. எல்லாமே கரெக்டாக பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காரு. இது என்னுடைய மனது, இது வீடியோக்காகவும் அதுக்காக சொல்ல, என்னுடைய மனசுலேருந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக நான் என்னோட உள்ள இதுலன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. தாராளமாக வாங்க, எடுத்துகிட்டு போங்க, கார் நல்லா இருக்குது, தாராளமாக வரலாம், எடுத்துகிட்டு போகலாம். இவரை பார்த்தாலே உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிடுவீங்க, எந்த ப்ராப்ளமும் இல்லை, கண்டிப்பாக வந்து போங்க.
Thank you. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, அவர் அந்த வண்டி எடுக்க வரும்போது ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, எங்கள் அண்ணா வந்து பெங்களூர்லேருந்து வரணும்,
ஆமாம், அதை சொல்ல மறந்துட்டேன். இவர் இந்த கார் எடுத்துக்காக இவர் பெங்களூர்லேருந்து வர வச்சிருக்கேன். இவர் வந்து எடுக்கணுன்றக்காக ஒன் வீக் வெயிட் பண்ணி இவர் எங்கள் அண்ணா வந்த பிறகு அந்த காரை நான் எடுத்திருக்கேன்.
அதுக்காக கா
இவருக்கு அதான் வெயிட்டிங்க. எனக்கு காரை பற்றி எதுவும் தெரியாது, இந்த மாதிரி தான் ஓட்ட கற்று நான் ஓட்டணும். ஆனால் எனக்கு தான் கார் எடுக்கிறேன், எங்கள் அண்ணன் எடுத்துறாரு. இவர் இவர் வரதுக்காக தான் வெயிட்டிங். இவர் கார் இவர் பார்த்து சொன்னாதான் ஓகே. இவருக்கு அதான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இவர் வந்து ஒரு வாரம் வெயிட் பண்ணி இந்த காரை நான் வாங்குறேன் இவர்கிட்ட.
தம்பி சார் பார்த்துருக்கேன், காரு நல்லா இருக்குது, நல்லா முடிச்சு கொடுத்துருக்காங்க. காரில் எந்த ப்ராப்ளம் இல்லை, இப்போ நல்லா இருக்குது காரு. நான் வந்து இதை பாருங்க, நல்லா இருந்துச்சு, வந்து எடுத்துக்கோங்க.
இந்த இடம் நல்லா இருக்கு, தாராளமாக நீங்கள் வந்து எடுக்கலாம். சாட்டிஸ்ஃபேக்ஷனாக போவீங்க. கஸ்டமர் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சாட்டிஸ்ஃபேக்ஷனாக போவீங்க.
ஆ நல்லா வரப்போகுது.
சும்மா பேசுப்பா. ஆ சொல்லுங்க.
பையன் ரொம்ப நாள் ஆசைப்பட்டுருந்தான் வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிட்டு. வாகனம் தடை பண்ணி வச்சுருந்தான். நேரில் வந்து பார்க்கும்போது கார் பிடிச்சிருந்துச்சி. அவன் விருப்பத்துக்கு எடுத்து கொடுத்துட்டான்.
Thank you. நீங்களும் வாங்க, நல்ல வண்டி எடுக்கிறதுக்கு பவானி கார்ஸ் நோக்கி வாங்க. வண்டி எடுத்து நேராக வீட்டுக்கு போகிற மாதிரிங்க. வண்டி எடுத்துகிட்டு மெக்கானிக் ஷெட்டு போகிற மாதிரிலாம் நம்ம வண்டி கொடுக்குறது இல்லை. நம்ம நிறைய வீடியோவில் சொல்லிட்டு இருக்கோம். வண்டி எடுத்து நேராக வீட்டுக்கு போகிற மாதிரி நம்ம வண்டி கொடுக்கலாங்க. வண்டி நல்ல கண்டிஷன், ரொம்ப அற்புதமான கண்டிஷன். அவருக்கு இந்த வண்டி கிடச்சது ஒரு லக்குன்னு தான் சொல்லணும். வண்டி கிடைக்கும், வண்டி கிடைக்கும். கொஞ்சம் எதனா ப்ராப்ளம் இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும். பட் இந்த வண்டி ரொம்ப நல்லா இருக்குது. பின்னால் வந்துட்டு லெஃப்ட் சைடு வந்து டோர் மட்டும் ஒரு சின்ன கம்ப்ளைண்ட்டுங்க. அந்த கம்ப்ளைண்ட்டுக்காக வந்து அது காசு வந்து லெஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கோம்.
ஆமாம், அதே ஒரு ஃபைவ் தௌசண்ட் லெஸ் பண்ணி கன்ஜெஷனில் கொடுத்துட்டாரு எனக்கு.
ஆமாம், ஃபைவ் தௌசண்ட் லெஸ் பண்ணி தான் இப்போ பேசியிருக்கோம், கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் வந்து எதையும் நம்ம மறைச்சும் வியாபாரம் பண்ணுறது இல்லை. எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக வியாபாரம் பண்ணுறோம். கம்பெனி சர்வீஸ் உள்ள வண்டி த்ரீ லேக்ஸ் எடுத்திருக்காங்க அவங்க. ஆக்சுவலாக வீடியோவில் வந்து த்ரீ தேர்ட்டி கோட் பண்ணியிருந்தோம், த்ரீ லேக்ஸ் எடுத்திருந்தாங்க. ஏன்னா இது ஓப்பனாக சொல்ல எதுக்காகனாக்கா, இப்போ வண்டி வாங்கினவருக்கும் தெரியணும், விற்றவருக்கும் தெரியணும், எல்லாமே ஓப்பனாக தெரியணுங்க. இது எதுவும் மறைச்சி கிரிச்சி பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. அதான் விஷயம் ஓப்பனாக சொல்கிறாங்க. நீங்களும் வாங்க, நல்ல வண்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு பவானி கார்ஸ் நோக்கி வாங்க, நல்ல வண்டி எடுத்துடலாங்க. ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு Sri Bhavani car channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் அப்டேட்ஸ் உடனே வந்து ரீச் ஆகும். Thank you, thank you very much.
Thank you thank you sir.
Thank you sir, thank you very much. Thank you. ரொம்ப நன்றிங்க. ரொம்ப.